நீங்கள் ஆரம்பத்தில் கேட்பீங்கள், எஸ்கே செய்த சரியா, அப்போ என்ன சொல்ல வரேன் நீங்கன்னு சொல்லி. எஸ்கே செய்த 100% பிழை. எஸ்கேக்கு ஆர் ஆர்ல சேர்ந்து குழி வெட்டி இருக்கணும்னு பார்ப்போம்.
அதுக்கு
முதலாவது எஸ்கே வந்து செய்த விஷயம் 5 மாதத்துக்கு முன்னம் போட்ட அந்த வீடியோவை இப்போ கொண்டு வந்தது என்னத்துக்குன்னு சொன்னால், நீங்கள் எல்லா யூடியூபர்ஸையும் கள்ளர் கள்ளர்ண்டு எனக்கு இப்போ பயமாக இருக்குது.
SK
ஒரு சந்தைக்குள்ளே போய் ஒரு ரிசர்ச் மைண்டில் ஒரு ஆள்கிட்ட போய் கதை கேட்க எனக்கு பயமாக இருக்குது. என்னென்னு சொன்னால், யாராவது ஒரு வெண்மை குடோன் வந்து என்னடா நீ எடுக்கிற, உனக்கு இவ்வளோ சம்பளம் கேட்டா எவ்வளோ கோவம் இருந்த தலைவற்ற காலத்திலே எல்லாம் வந்து எங்களோட ஜனங்கள் இப்படி ஹெல்பிங் வீடியோ எடுத்தா இதண்டு கொண்டு இருந்தது இல்லை தானே.
இந்த யுத்தத்தில் வர போறீங்க தன்னிறைவு
ஏதோ வெளிநாட்டில் எல்லாத்துக்குமே ரீஹபிலிட்டேஷன் ஒன்று இருக்குது. அதாவது வெளிநாட்டில் பெரிய கிரைம் செய்த ஆட்களுக்கு கூட ரீஹபிலிட்டேஷன் மேக்ஸிமம் கள்ளர்னு சொல்லி.
விட்டுக்கிறாங்க யூடியூபர்ஸ்.
என்னை பொறுத்த வரைக்கும் ஹெல்பிங் வீடியோ அது ஓகே தேவை. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? நான் நல்லா இருக்கிறேன். இந்த யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் இந்த யூடியூப்பை தொடர்ந்து ரன் பண்ணுவோமா இல்லையான்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சு இருக்காங்க. காய்ச்சல் ரீதியில் வெளியில் தலை காட்ட இல்லாமல் இருக்குது. என்ன நடந்தது, இதுக்கு பின்னால் என்ன விஷயம்? எஸ்கே வீலோக் SK கிருஷ்ணா வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, எல்லாருக்குமே தெரியும். நேற்று வந்து மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் வந்து அவரை வந்து உள்ளுக்கு அடைச்சிருக்கு. சரி, இது எல்லாம் இருக்கட்டும், ஒரு பக்கம் ஒரு போகுது. இதுக்கு பின்னால் என்னென்னலாம் நடந்து முடிஞ்சிருக்கு, ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ள என்னென்ன விஷயமெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட சொன்னால் யூடியூபர்ஸ் வந்து வெளியில் தலை காட்ட இல்லாத அளவுக்கு செய்து வச்சு கிடக்கு. அதை விட முக்கியமாக நான் ஒரு சொல்ல சொன்னால் எல்லாரும் சேர்ந்து யூடியூபர்ஸுக்கு செய்த சம்பவம். இதை விட முக்கியமாக நீங்கள் ஆரம்பத்தில் கேட்பீங்கள், எஸ்கே செய்த சரியா, அப்போ என்ன சொல்ல வரேன் நீங்கன்னு சொல்லி. எஸ்கே செய்த 100% பிழை. இதுக்கு முதல் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நான் அதிலே தெளிவாக சில விஷயங்கள் சொல்லியிருப்பேன். அதாவது இந்த இஷ்யூ வரக்கு முன்னமே எனக்கு என்னவோ தெரியா ப்ரெடிக்ட் பண்ணி சில விஷயங்கள் கதைச்சிருப்பேன். என்னென்ன விஷயம் வெளியில் காட்டலாம், என்னென்ன விஷயம் காட்டக்கூடாது என்று சொல்லி கதைச்சேன். நான் அந்த வீடியோ பார்த்தாக்களுக்கு விளங்கும். அவர் கதைச்சது செய்தது அது பிழைதான். ஆனால் இதுக்கு பின்னால் எங்களோட மக்களோட உளவியல் எப்படி இருக்குது என்றதை பற்றி இந்த காணொலி யாராய போது ஒரு மிக மிக சுவாரஸ்யமான காணொலி, இறுதி வரைக்கும் பாருங்கள். சரி, இப்போ யூடியூபர்ஸ் வழியில் தலை காட்டலாமான்னு பார்த்தா ஹெல்மெட் தான் போட்டு கொண்டு போகணும் போல எனக்கு வீடியோ எடுக்க. ஏண்டா சனம் வந்து கலைச்சி கலைச்சி வழுக்க போகுது எல்லாருக்கும். சனத்துக்கு ஆத்திரம் என்னண்டா, இவங்க இவ்வளோ உழைச்சிருக்கிறாங்களோன்னு சொல்லி ஒரு ஆத்திரம். அன்றைக்கு ஒரு அண்ணன் ஒரு ஆள் சொல்லி விட்டது நான் பார்த்தேன். அதில் ஜனாதிபதி, அமைச்சர்மார், இலங்கையில் இருக்கிற ஃபேமஸான ஆட்கள் எல்லாரிலும் பார்க்க யூடியூபர்ஸ் சேலரி கூட உண்டு. அவர் சொல்கிறது சரி யாருக்குன்னா, அந்த ஹெல்பிங் வீடியோ செய்து ஒரு மணித்தியால வீடியோ ஒவ்வொரு நாளும் போட்டு ஒரு மாதத்துக்கு சில ஒரு 15-20 லட்சம் எடுக்கிறார்களும் இருக்குது. அவைக்கு அது சரி. என்ன மாதிரி 30,000 ரூபா தரவழிக்கெல்லாம் அது செட் ஆகுமோன்னு தெரியல. சனம் இப்போ என்ன யோசிக்குதுன்னா, நிறுவனத்தை கொஞ்சம் காசு பண்ணலாம் போல, வட்டிக்கு எடுக்கலாம் போல, இல்லை மாறலாம் போல அந்த லெவலில் எங்களை பார்க்குது. உண்மையை சொன்னால் அப்படி ஒரு நிலவரம் இல்லை, எல்லாருக்கும் அது பொருந்தாது. அந்த அண்ணாக்கு கூட அது பொருந்துமோ தெரியல. சொன்ன அவர் சுமார் இதாக சொன்னவர். அவர் சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் சுட்டி காட்டிக்க அதையும் சொன்னவர். யூடியூபர்ஸுக்கு அப்படி சம்பளம் இல்லை, எல்லா யூடியூபர்ஸும் வந்து ஹெல்பிங் வீடியோ போடுறதும் இல்லை. ஹெல்பிங் வீடியோன்ற கேட்டகரி எடுக்கிற ஆட்களுக்கு காசு கடை மாதிரி பிஸ்னஸ் மாதிரி கையில் காசு விளங்கி கொண்டிருக்கும். அவை வேறு ஏதாவது பிஸ்னஸ் ஐடியா பண்ணலாம், ஒரு ரோலிங் மாதிரி அதை எடுத்து எங்கேயாவது செய்து போட்டு அப்புறம் ஒரு கிழமை கழிச்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சான்சஸ் இருக்குது. இவை அப்படி செய்ததுன்னு நான் சொல்ல வரையில. எஸ்கே செய்தது சரியான முதல் பார்ப்போம். எஸ்கேக்கு ஆர்ஆர்ல சேர்ந்து குழி வெட்டி இருக்கணும்னு பார்ப்போம். முதலாவது எஸ்கே வந்து செய்த விஷயம் சரியான்னு கேட்டால் அந்த காணொளியில் அவர் செய்த விஷயம் 100% பிள்ளை. ஒரு பிள்ளைன்ற நான் இது ஏற்கனவே சொன்னேன். ஏனெண்டா இது வந்து காலப்போக்கில் சில விஷயங்களை எங்கட சனம் அவர் அழிக்காட்டியும் எங்கட சனம் அழிக்காம வச்சிருக்கும். அவர் அழிச்சா கூட ஏன்னு சொன்னால் எங்களுக்கு வச்சிருந்து அந்த பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பேச வரைக்க இல்லை ஒரு நல்ல விஷயம் நடக்க அதை வச்சிருந்து குத்துங்கள். எங்களோட ஊரில் வந்து விசாரிக்கிறதானே படியன் எப்படின்னு சொல்லி. அப்போ எங்களோட ஊருக்கு ஒருத்தர் இருந்தவராம், அவர் சொல்லுவாராம், படியன் நல்ல படியன், குடி வரி ஒன்றும் இல்லை, சூப்பர் ஆள், ஆனால் ஒரு சின்ன முட்டு தொய்வன்னு சொல்லி முடிப்பாராம் வசனத்தை. என்ன சொல்ல வரேன்டா, அந்தெல்லாம் நல்லா கேட்டவங்க மாப்பிள்ளையை முட்டண்டுட்டு விட்டுட்டு போடுவாங்க. அதே மாதிரி சில சில விஷயங்கள் இவே அந்த நேரம் இதுகள் இன்னார்ட்ட உதவி பெற்றேன்னு சொல்லி சனமிதண்டலாம். அதால் அது வந்து பிள்ளைய அவர் இது நீதிமன்ற நடவடிக்கைக்கு போயிட்டுது. அது நீதிமன்றம் பார்த்துக்கொள்ளும், அது எங்களுக்கு கதைக்க தேவையில்லை. அது அந்த சகோதரரும் அந்த நீதிமன்றமும் பார்த்துக்கொள்ளும், அது வேறு விஷயம். நான் சொல்ல வாரது, அந்த வீடியோ இப்போ அப்லோட் பண்ணப்பட்டது 5 மாதத்துக்கு முன்னம். யார் எஸ்கேன்னு கூடின வியூவர்ஸ்? வெளிநாட்டுக்காரர். யாராவது ஒரு ஆள் அவருக்கு எடுத்து அந்த வீடியோவை டிலீட் பண்ணுங்க தம்பி, அல்ல அந்த வீடியோவில் அந்த கட்டம் மட்டும் ட்ரிம் பண்ணலாம் யூடியூப்பில் பண்ணுங்கொண்ட எவராவது சொன்னீங்களா? இல்லை. இதெல்லாம் முடிஞ்சுது. லோக்கல் வியூவர்ஸுக்கு இது பெருசாக தெரிய சான்ஸ் இல்லை. ஏன்னா எஸ்கே வந்து நினைக்கிறேன் எனக்கு தம்பி தான், ஸோ அப்படி கதைக்கலாம் எஸ்கேன்னு சொல்லி. அவர் இரவு தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது. அவர்கிட்ட கூடின வியூவர்ஸ் வந்து வெளிநாட்டு ஆட்கள். அப்போ வெளிநாட்டு ஆட்களுக்கு வந்து நான் ஆரம்பத்திலேயே சொல்கிற மாதிரி மன்னிச்சு கொள்ளணும் வெளிநாட்டு ஆட்கள்னு சொன்னேன். போன வீடியோவில் நிறைய பேர் என்னோட கோவப்பட்ட நீங்கள் எல்லாரையும் சொல்லல. ஒரு சில ஆட்களுக்கு எங்களுடைய ஆட்களை இப்படி பார்க்குறதுல ஒரு விருப்பம் ஒன்று இருந்தது. ஓமா இல்லையா? நிறைய பேர் இருந்து இன்றைக்கு அவரை அங்கே கொண்டே விட்டுருக்கிறீங்க. ஏன்னு சொன்னால் அப்போ நீங்கள் கேட்கலாம், என்ன எஸ்கேக்கு தெரியாது அது போடைய பிரச்சனைன்னு சொல்லி. யூடியூபர்ஸுக்கு வந்து கொமெண்ட்ஸ், லைக்ஸ், ஃபீட்பேக், ஷேர்ஸ் வரைக்க எங்களை வந்து ஆக்கள் இல்லைன்னு சொல்லி ஒரு உணர்வு வரும். அது எஸ்கேக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும், எல்லா யூடியூபர்ஸுக்கும் பொருந்தும். இந்த மூளை எங்களை அடிமைப்படுத்தும். டோப்போமைன்னு சொல்லி இந்த போதையில் இருக்கிற ஹார்மோன் தான் இதுக்கு சுராக்கும். இப்போ ஒரு அடிக்ஷன் மாதிரி வரும். எங்களுக்கு அடிக்ட் பண்ண அடிக்ட் பண்ண எங்களை வந்து ஆக்கள் இல்லைன்னு நாங்கள் தெரிவோம். உண்மையாக வந்து நான் நினைக்கிறேன் இந்த பிரச்சனையை சமூகவியல் ரீதியாக ஆராய்ஞ்சா எஸ்கே வந்து ஆரம்பத்தில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தேன்னா நான் நினைக்கிறேன். அவர்கிட்ட ஆரம்பகால வீடியோக்களை பார்க்க அவரே சொல்லியிருக்கேன். எங்களுடைய ஆக்களுக்கு ஒரு ஆசை, கஷ்டப்படுவோம், தொடர்ந்து கஷ்டப்படுவோம். என்ன நீங்கள் திடீர்னு உழம்புறதுன்னு சொல்லி. எஸ்கேக்கு பிரதானமாக அந்த தோல்விக்கு ரெண்டு காரணம் தான் நான் சொல்லுவேன். ஒன்று, அந்த அவையின் அப்பாண்ட பர்த்டே, அவற்றை பர்த்டேக்கு வந்த நகைகள் நட்டுகள் அதுகள் அப்படியே டிரான்ஸ்பரன்சியாக இருந்தது. எங்கள் ஆக்கள் எவ்வளோ எரிச்சல் தம்பி, உங்களுக்கு அது விளங்காதோ. நீங்கள் செய்தது சில விஷயங்கள் பிழை, நான் அதை சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்க ஃபியூச்சரில், செய்தது பிழை தான் அதில். ஆனால் நீங்கள் அதை இனிமேல் அப்படி அதை டக்குன்னு ஏற்றுக்கொள்ளுங்க. முதலாவது அதை ஏற்றுக்கொள்ளுங்க. இது ஓகேன்னு சொன்னால் எங்களோட சனங்கள் ஏற்றுக்கொள்ளும். என்னடா எங்களோட சனங்களுடைய அரசியலை நீங்கள் உங்களுடைய அரசியலால் வெளில வேணும். என்ன பிரச்சனைன்னா எங்களுடைய ஆட்களுக்கு சிட்டியான வன்மம் இருந்திருக்குது. இவன் என்ன இப்படி இருக்கிறான், நல்லா இருக்கிறான், கார் எடுக்கிறான், நீங்கள் என்னவும் செய்யுங்க, ஏன் மற்றவைக்கெல்லாம் சொல்கிறீங்க? நாணயம்ன்றது எங்களை புரிஞ்சு கொள்கிறவனுக்கு விளங்கும். நான் எல்லாம் வந்து எல்லாம் உளறி கொட்டணுமென்று இல்லை, எங்களை புரிஞ்சு கொள்றவனுக்கு தெரியும் யார் எப்படின்னு சொல்லி. அதே நேரம் மற்றவன் லைஃப்பை காட்டேக்க சில சில விஷயங்களை நீங்கள் கட்டாயம் கவனமாக தான் இருந்திருக்க வேணும். அது சரியான பிழை. அது ஆரம்பத்திலேயே உங்களுக்கு சொல்லி தந்திருக்க வேணும். நீங்கள் யூடியூப் எடிட்டிங் அந்த ஒரு டைரக்ஷன் மாதிரி தானே போன வீடியோவில் சொன்ன மாதிரி அந்த ஐடியாவில் தெரிஞ்சிருப்பீங்க. அதால் வந்து அது உங்களுக்கு உண்மையாக அந்த அதுக்குரிய டைம் இருந்திருக்குமோன்னு தெரியல. ஸோ யூடியூபராக எனக்கு அது புரியுது. ஆனால் எங்களுடைய ஆக்கள் சும்மா ஆக்கள் இல்லை. நீங்கள் சில வேளை உங்களுக்கு யூடியூப் வருமானமே வரக்கூடும் லட்சக்கணக்கில். ஆனால் எங்களுடைய ஆக்கள் நினச்சிருக்குங்க களவெடுத்து தான் இதாண்டது, அப்படித்தான் எல்லாரும் கமெண்ட் பண்ணுறாங்க. அதில் நான் இந்த வேர்டிக்டை பாவிக்கிறேன். சரியான ஒரு வித்தியாசமான சமூகம் எங்களோட சமூகம். எஸ்கே 5 மாதத்துக்கு முன்னம் போட்ட அந்த வீடியோவை இப்போ கொண்டு வந்தது என்னத்துக்குன்னு சொன்னால், அவர் செய்த பிள்ளை அதில் மாற்றம் இல்லை. அந்த கொடி பிடிச்ச விஷயம் அவர்கிட்ட நண்பர் யாரோ சொல்லியிருக்கிறார், இப்படி சுதந்திர தினம் மச்சான் ஒரு வா அப்படி ஏதோ இளைஞரணி செயலாளராக ஏதோ சொல்கிறேன்னு கொடி பிடிச்சோன்னே எங்களோட சனத்துக்கு சில விஷயங்களில் நாங்கள் அவதானமாக இருக்கணும். இப்போ முஸ்லீம் சகோதரர்கள் சில விஷயங்கள் எங்களோட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனாவோட சண்டை பிடிக்கணும். ஏன்னா அந்த சென்சிட்டிவ் இஷ்யூஸ் சிலது. அதே மாதிரி நீங்கள் போய் கொடியை பிடிச்சது வந்து உங்களோட பிஸ்னஸ் மைண்டில் எனக்கு அது சொல்ல தெரியலை. என்னென்னு எங்களோட நாட்டின் கொடியை பிடிச்சதில் தவறு இருக்கான்னு நான் நினைக்கிறேன். ஆனால் உங்களோட ஆடியன்ஸ் யாருன்னா ஃபுல்லாக வெளிநாட்டுக்காரர், அதாவது டயஸ்போராண்ட பெரிய பெரிய ஆடியன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. அப்போ அவர்களுக்கு பிடிக்காத விஷயத்தை செய்த உடனே நிறைய விதமாக அவர்களுக்கு நீங்கள் அதை வெளிப்படையாக மன்னிப்பு கேட்டிருந்தாலும் நிறைய பேர் அதை வச்சு செய்ய ஆசைப்பட்டிருப்பினம். அதை விட நிறைய நிறைய விஷயங்கள் நீங்கள் கார் எடுக்கிறது, வீடு கட்டுறது, அதெல்லாமே மற்றவைக்கு சொல்ல வேணும். சில வேளை நீங்கள் உண்மையாகவே உழைச்சி கட்டியிருக்கலாம். ஆனால் எனக்கு தெரியலை, இதில் சரி பிள்ளைகளை தெரியலை. நான் எப்பவும் வந்து ஒரு வித்தியாசமாக ஒரு பிரச்சனையை அணுகிறேன். நான் எஸ்கேவோட ஒரு நாள் கூட கதைச்சதும் இல்லை, எஸ்கே நேராக கண்டதும் இல்லை. ஆனால் இது மற்றவங்களுக்கு நடக்கலாம்னு சொல்லி இன்னும் ஒரு வன்ம குடோனுகளை நான் இந்த நேரம் பார்க்குறேன். யூடியூபர்ஸ் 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 கல்லர் கல்லர்ன்னு சொல்லி ஹெல்பிங் வீடியோன்ற டைட்டிலில் யூடியூப் செய்த ஒரு ஆளுக்காக எல்லா யூடியூபர்ஸையும் யூடியூபர்ஸ் கல்லர், நாங்களும் யூடியூப் தொடங்கிட்டோம்.
யூடியூபர்ஸாக இருந்தால் அவங்க 9 கோடி கிடக்கான் பேங்கில். நீங்கள் போய் பார்த்தீங்களா? 30,000 பாரதே பெரிய விஷயம். $100க்காக நாங்கள் முக்கிய தள்ளி கொண்டிருக்கிறோம் மாதத்தில். அதுக்கு டேட்டாவுக்கு ஒரு 14,000 15,000 முடியும். அதை விட ட்ராவலிங் அதுன்னு சொல்லி இருந்த இடத்த எடுக்கிறது இல்லை. இனிமேல் எல்லாருக்குமே பயம் வரப்போகுது. என்னென்னு சொன்னால் எங்கள்கிட்ட சொன்னால் யூடியூபர்ஸில் சரியாக கஷ்டப்பட்டுறீங்க நம்மள யூடியூபர்ஸை பார்த்து நெருக்கமான வட்டாரங்கள ஃபீட்பேக்குகளை பார்க்கவே தெரியுது யூடியூபர்ஸால் நீங்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களான்ட்டு. உண்மையாக ஒரு சிலர் வந்து சமூகத்துக்கு தேவையில்லாத விஷயங்களை காட்டி தேவையில்லாத விஷயங்களால் அது ஒரு நெகட்டிவிட்டி விதைக்கிறாக்கள் இருக்குது. நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு நல்ல விஷயம் தானே செய்யணும். நிறைய பேர் அந்த நெகட்டிவிட்டியை நீங்கள் ஆரம்பத்திலேயே கிள்ளி இருக்கணும், கிள்ளி அதில் அவர்களுக்கு சொல்லி திருத்தி இருக்கணும். நீங்கள் எல்லா யூடியூபர்ஸையும் கல்லர் கல்லருண்டு எனக்கு இப்போ பயமாக இருக்குது. ஒரு சந்தைக்குள்ளே போய் ஒரு ரிசர்ச் மைண்டில் ஒரு ஆள்கிட்ட போய் கதை கேட்க எனக்கு பயமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் யாராவது ஒரு வெண்மை குடோன் வந்து என்னடா நீ எடுக்கிற, உனக்கு இவ்வளோ சம்பளம்னு கேட்டால் எவ்வளோ கோவம் வரும் சொல்லுங்க பாப்போம். ஒரு சில பேர் டேக்ஸ் இன்கம் அதெல்லாம் கதைக்கணும். எவ்வளவு தொழில் இருக்குது, மெக்கானிக்கல் அது இது, technical side work, software engineers, அதே மாதிரி ஃபோட்டோகிராஃபர்ஸ், வீடியோ மேக் பண்ணுறாக்கள் எல்லாம் உங்களுக்கு வருமானம் சொல்லி கொண்டு இருக்கணும். அதே மாதிரி ஒரு தொழில் தான் இது. ஹெல்பிங்ன்றது வந்து அது ஒரு கேட்டகரி. ஹெல்பிங்கில் நிறைய நிறைய சஜஷன்ஸ் என்னால் சொல்ல முடியும். ஹெல்பிங் பண்ணுற ஆட்கள் மற்ற வேலுமானவர் விற்காமல் இந்த காணொலி எப்படி அழகாக காட்டலாம்னு ட்ரை பண்ண வேணும். நான் நினைக்கிறேன் இந்த கவர்மெண்ட்டில் தமிழ் அடியான் ரஜீவன் நான் சொன்ன மாதிரி இந்த கவர்மெண்ட் இனிமேல் அதுக்கு பெருசாக அக்செப்ட் பண்ணாது. என்னென்னு சொன்னால் டிஜிட்டல் ஸ்ரீலங்காவில் வந்து நிறைய நிறைய விஷயங்கள் வந்து நல்லது வரப்போகுது. அப்போ அந்த வெளிநாட்டில் சின் நம்பர் இருக்குது தானே கனடாவில், அது மாதிரி சில விஷயங்கள் வந்து எங்களை இன்டகிரேட் பண்ணப்பட போகுது. ஒருங்கிணைக்கப்படைக்க வருமானங்கள் அதுகள் டெக்ஸுகள் அந்த பிரச்சனைகளால் இனிமேல் காலத்தில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு சேரிட்டியாக பதிவு செய்யாட்டி ஒரு இல்லீகலான விஷயமா பார்க்கப்படும். மற்றது இப்படியும் ஒன்று தானே, நான் இதுக்கு எதிரான ஆளுன்னு நினச்சி கதைக்க வேண்டாம் ப்ளீஸ். நீங்கள் கூட இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கிறாங்க சில வேளை எங்களை விட நல்ல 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 கண்டென்ட் மற்ற யூடியூபர்ஸை விட இனிமேல் எதிர்காலத்தில் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இன்றைய பார்த்தேன் டிகே வெண்ணியன் அவர் சொல்லியிருந்தார், கார்த்திக் அவர் சொல்லியிருந்தார் தான் இனிமேல் வித்தியாசமாக போட்டு காட்டுறேன் பொறுங்கன்னு சொல்லி. அப்படி ஒரு மோட்டிவேஷன் அடுத்து என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வர வேணும். என்னென்னு சொன்னால் ஒரு ஆளில் ஒரு சமூகம் சரியான எரிச்சல் இருந்திருக்கு. எஸ்கே செய்தது 100% பிள்ளை தான் அந்த காணொலியில் கதைச்ச விஷயங்கள் அதுகள் எல்லாம் சொல்லி. ஆனால் இது ஆரம்பத்தில் சொல்லியிருக்கணும் நிறைய பேர். அதில் ஏதாவது ஒரு சமூகத்தின் தவறாக நான் பார்க்குறேன். ஒரு அதாவது குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கிற ஒரு சிலர் சமூக பொறுப்பற்ற தவறாக நான் பார்க்குறேன். மற்றது இந்த யுத்தத்தில் இந்த தலைவற்ற காலத்தில் எல்லாம் வந்து எங்களோட ஜனங்கள் இப்படி ஹெல்பிங் வீடியோ எடுத்தா இதண்டு கொண்டு இருந்தது இல்லை தானே. ஏதோ தன்னிறைய பொருளாதாரம், வீட்டுக்கு 4 பூசணியை நட்டுதல், கத்திரியை நட்டுதல், ஏதோ. தயவு செய்து எங்களுடைய ஆட்களை இனிமேலாவது ஒரு வித்தியாசமாக ஒரு கேளிக்கைக்குரிய பொருளா அல்லது ஒரு கேவலத்துக்குரிய பொருளாக காட்ட வேண்டாம். அப்படி காட்டினா அவை திருத்துங்கோ. அவை ஃபுல்லாக டோட்டலாக இதண்டும் ஒரு திடீரென பிளாங்க் ஆகிறது யாருக்குமே ஒரு கஷ்டமான நிலைமையாக இருக்கும். அது எஸ்கே ப்ரோ, நீங்கள் இந்த பிரச்சனையிலிருந்து அப்படி டெக்னிக்கலி யோசித்து வர வேணுமன்றது ஆஸ் எ யூடியூபரை நான் சொல்கிறேன். ஏனெண்டா முழு பேருமே நான் பார்த்து எதிராக தான் கதைச்சிருந்தது. எனக்கு உங்களோட அந்த செயல் நானும் அதுக்கு தான் 100% ஆதரவு. அதாவது நீங்கள் செய்தது 100% பிழை. ஆனால் ஒரு நீங்கள் எப்படி மீண்டு வர போகிறீங்க? வெளிநாட்டில் எல்லாத்துக்குமே ரீஹபிலிட்டேஷன் ஒன்று இருக்குது. அதாவது வெளிநாட்டில் பெரிய க்ரைம் செய்த ஆட்களுக்கு கூட ரீஹபிலிட்டேஷன், மேக்ஸிமம் க்ரைம் என்னன்னு தெரியும். நான் சில விஷயங்கள் யூடியூப்பில் சொல்ல இயலாது. அதுக்கு கூட ரீஹபிலிட்டேஷன் ஒரு விஷயம் அவங்க இருக்குது. சந்தர்ப்பம் சூழ்நிலை அப்படி இப்படி என்று பார்த்து எல்லாரும் எல்லாரையும் திருத்தி கொள்ள முடியும். அந்த மாதிரி பார்த்து மீண்டள வேணும். என்னென்னு சொன்னால் எங்களுக்குரிய வரலாற்றை நாங்கள் எழுதாட்டி மற்றவன் வரலாற்றை மாற்றி எழுதி போட்டு எங்களை மண் போட்டு மூடிட்டு போடுவான். பிள்ளைகள் நிறையவே இருக்குது, நிறைய நிறைய பிள்ளைகள் இருக்குது, திருத்தி கொள்ளலாம், அது பிரச்சனை இல்லை. எங்களே பிள்ளைகள் இருக்கலாம், நீங்கள் தான் சொல்லணும் ஆடியன்ஸ். ஏன்னாடா இப்படி விட்டுட்டு ஏதோ பிரச்சனைக்கு அந்த ஒரு வசனம் இருக்குது தானே தமிழில், நான் எங்கே அடித்தாலும் காலத்தான் தூக்குமாம்ன்ற மாதிரி சில விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருக்கு, அது பரவாயில்லை. மற்றது என்ன ஒரு விஷயம் சொல்ல வேணும்னு நினைச்சேன் நான், சில பொம்பளை பிள்ளைகள் இப்போ யூடியூப்னு சொல்லிட்டு உங்களுக்கு குக்கிங் செய்தால் தெரியும்னு சொன்னால் நீங்கள் அதை செய்யலாம். அதை விட்டுட்டு வந்திருந்தோண்டு உங்களோட பேரண்ட்ஸ் அவமானப்படுத்துகிற மாதிரி நான் நினைக்கிறேன். எனக்கு அந்த தகுதி இருக்கும்னு தெரியாது, ஆனால் உங்கள்கிட்ட வேறு வேறு திறமைகள் இருக்கலாம். பெண்கள் சும்மா வந்து இருந்துட்டு டபுள் மீனிங்கில் கதைக்கிறது இதன்றது. ஏன்னாடா எங்களோட கலாச்சாரம்ன்றது வந்து எங்கே இருக்கிறத விட வெளிநாட்டில் அப்படி நல்லா இருக்குது. வெளிநாட்டாக்கள் தங்களோட பிள்ளைகளுக்கு தமிழுகள் அதுகள் இதுகள் எல்லாம் சொல்லி கொடுத்து நல்ல ஒரு நிலையில் வச்சிருக்கேக்க இப்படியான ஒரு விஷயம் வந்து அது ஒரு அழிவை ஏற்படுத்தும். எனவே யாருமே யாரையும் திருத்தி கொள்ள முடியலாம், திருத்தலாம், வடிவாக திருத்தலாம். ஆனால் எல்லாருமா சேர்ந்து என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒப்பீனியனில் யூடியூபர்ஸுக்கு சமாதி கட்டி இருக்கணும் யாழ்ப்பாணத்தில். இது வந்து மாற வேணும். என்னென்னு சொன்னால் நிறைய இப்போ நாங்கள் ஒரு கிளைண்ட்டுகிட்ட போயிட்டு அவைகிட்ட ஒரு திறமை இருக்குன்னு வைப்போம். ஒரு அம்மா நல்லா வடை சுடுவா, அப்போ அவ நாங்கள் காட்சிப்படுத்த போகிறோம்டா, இனி அம்மாண்ட மகன் வர போகிறான், நீ அம்மாவை காட்டி ஹெல்பிங் வடை சுட்டதை காட்டி நீ காசு பண்ணி என்று. தயவு செய்து இப்படியான மாற்று திறன்களை, அதாவது வித்தியாசமான ஆளுமைகளை நாங்கள் காட்டேக்க அது நாங்கள் எங்களுக்கு அந்த வியூஸில் மட்டும்தான் காசு வருமே தவிர நாங்கள் அதை சாட்டி யாருக்கும் இது வரைக்குமே ஒரு தரட்ட காசு பண்ணதும் இல்லை, அப்படி வேண்ட போகிறதும் இல்லை. அது எங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். அப்போ நீங்கள் நினைக்க வேணும், டியூட்டி பண்ணுறது அது பெரிய பெரிய நிறைய விஷயங்கள் இருக்கிற ஒரு விடயம். அதில் எல்லாரையும் ஒரே கேட்டகரியில் போட்டு வன்மம் கொட்டுறதும் உங்களால் நீங்கள் அதுக்கு வந்த விளங்கும் அதில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குன்னு சொல்லி வெளியிலேருந்து 1000 கதைக்கலாம். நீங்கள் ஒரு நாள் இந்த கேமராவையும் தாரன், இந்த எடிட்டிங் சாஃப்ட்வேரையும் தாரன் கொண்டு போய் ஒரு வீடியோண்டு அப்லோட் பண்ணி அதன் ஃபீட்பேக் வர மட்டும் நித்திர முழிச்சிருந்து பாருங்கோ, அது விளங்கும் எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி நல்ல விஷயங்களை விதைக்கலாம் நிறைய நிறைய. எனக்கு அதுதான் ஆதங்கம். கொஞ்ச நாளாக வீடியோ போடுற ஐடியாவே இல்லை. என்னென்னு சொன்னால் நான் சரியான சென்சிட்டிவ், ஆக்கள் போடுறதுல பார்த்துட்டு நோ ஐடியா, எல்லாமே பிளாங்காக இருக்குது. இப்படி நிறைய பேர் சபை பண்ணுறதை நான் பார்க்குறேன். ஒரு வித்தியாசமான கல்ச்சருக்குள்ள போவோம், வித்தியாசமாக நல்ல நல்ல படைப்புகளை, இனி நல்ல நல்ல கண்டென்ட் எல்லா இடத்துல இருந்தும் வருமென்று பார்க்குறேன்.
இப்போ இருக்கிற கவர்மெண்ட் வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வந்து கொண்டு வரலாம் இந்த யூடியூப்பில் வந்து. அதாவது அது அமெரிக்கா தளமாக கொண்டிருந்தாலும் எங்களுடைய ஆக்களுக்கும் என்ன போடுறேன்னு தெரியாமல் தான் எல்லாம் போய்கொண்டிருக்குது. அப்போ நிதானமாக யோசித்து மற்றவையண்ட வாழ்க்கை பாதிக்காத வரையில் ஈவன் ஒரு கன்சர்ன் எடுத்துட்டு இனிமேல் வீடியோ எடுக்கிறதே நல்ல போல கிடக்கு. ரிட்டனில் ஒரு ஃபார்மேட் ஒன்றை கிரியேட் பண்ணிவிட்டு ஓகே உங்களோட சம்மதத்தோடு இந்த காணொலி எடுக்கிறேன்னு சொல்லி, ஏன்னா யார் யார் எப்படி என்ன மாதிரி கொண்டே பொறிப்பாங்கன்னு தெரியாது. நீங்கள் கதைச்சது அதே மாதிரி செய்த விஷயங்கள் சின்ன சின்ன பிழைகள் இருக்கலாம். என்னடா எல்லாரும் இதாண்டினா, ஆனால் அவைக்கு ஒரு சான்ஸ் கொடுக்க வேணும் கட்டாயம் இல்லையா? இப்போ திடீரென ஒரு ஆள் வந்து நல்லா இருக்கிறதையும் எங்களுடைய ஆட்களுக்கு பொறுக்குது இல்லை. அது எப்படி நல்லா இருக்கிறன்றது கொஷின் பண்ண வேணும். அதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை, அது நீதிமன்றத்திட்ட பொறுப்பில் இருக்குது. ஆனால் எங்களுடைய ஆட்களுக்கு அப்படி ஒரு இது இருக்குது. என்ன சொல்கிறது, அது என்ன நீங்கள் திடீர்னு நல்லா வர்றது ரெண்ட மாதிரி ஒரு இது இருக்குது. அதை மாற்றுவோம் ஒவ்வொரு எஃபர்ட்டுக்கு தக்க. எனக்கு தெரியும் இந்த அவர் மாதம் எவ்வளோ உழைச்சிருக்கலாம்னு நான் கெஸ் பண்ணுவேன். எனக்கு வர இந்த கொஞ்சம் வியூஸுக்கு எவ்வளோ காசு வருதுன்ற வச்சு யோசிப்பேன். அதுக்காண்டி எல்லாரும் அப்படி என்று இல்லை. பேங்குக்கு தானே வருது பேமெண்ட், எல்லாருக்குமே பார்த்தா தெரியும் கவர்மெண்ட்டுக்கு, அது பிரச்சனை இல்லை. ஈவன் எங்களோட சேலரிக்கு அதே மாதிரி இந்த யூடியூப்பில் வர இன்கம்ல கூட சேர்த்தாலே எங்களுக்கு அங்கே அந்த டேக்ஸுக்குரிய வரையறைக்குள்ளேயே வராது, அவ்வளோ குறைவு. அது சில பேருக்கு கூட வருது தான். அதுக்காண்டி எல்லா யூடியூபர்ஸையும் தாக்கல தானே. சில பேர் வந்து நல்ல நல்ல தாட்ஸோடு இருக்கேக்க நீங்கள் இப்படி ஒரு நெகட்டிவிட்டியை பரப்பி விட, ஃபுல்லாக நெகட்டிவிட்டியை பரப்பி விட்டுக்கிறாங்க யூடியூபர்ஸ்னா கல்லறன்னு சொல்லி. என்னை பொறுத்த வரைக்கும் ஹெல்பிங் வீடியோ அது ஓகே, தேவையில்லாத ஒரு விஷயமா பார்ப்போம் இனிமேல். அதுக்காக எல்லா யூடியூபர்ஸும் அப்படின்னு இல்லை தானே. இந்த காணொலி ஒரு என்ன சொல்கிறது எனக்கு தெரியல. மற்றவருக்குரிய ஸ்பேஸை கொடுங்கோன்னு தான் நான் கேட்குறேன். ஸ்பேஸை கொடுங்கோ. நிறைய கிரியேட்டர்ஸ் வந்திருக்காங்க. நீங்கள் திடீரென வந்து இப்படி ஒரு ரியாக்ஷனை கொடுக்க வேண்டாம். மற்ற நீங்கள் யோசிங்க. ஒரு ஆள் வீடியோ எடுத்து வந்துருக்கோன்னா ஓகே இவர் என்ன ஹெல்ப்பிங்கா அல்லது வேறு ஏதாவது ஆளுமைகளை பேட்டி காண்றாரா அல்லது என்ன இவர்கிட்ட ஐடியா என்னன்னு சொல்லி தண்டோனும். ஏன்னாடா நாளைக்கு இந்த விஷயங்களை பார்த்துட்டு யாராவது அரை வேக்காடு உண்டு யூடியூபர்ஸோட சந்தியில் வந்து கொழுப்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. நிறைய நிறைய நல்ல விஷயம் போட்டிருக்கிறோம் யூடியூப்பில், போய் பாருங்க இந்த சேனலில். சரி, அது என்ன எஃபெக்ட் பண்ணி இருக்குது உண்மையாகவே. சில பேருக்கு அது கொண்டாட்டமாகவும் இருக்குது. நாங்கள் எப்போ வந்து படுத்திருந்துட்டு திருப்பி ஒழும்பி வருவோமே தவிர விட்டுட்டு போகிற ஆட்கள் இல்லை. ஸோ மோட்டிவேஷனான காணொளிகள் இன்னும் வரும், வந்து கொண்டே இருக்கும். அதை விட முக்கியமாக நியூஸ் சம்மந்தமாக போடுறதுக்கு ஒவ்வொரு நாளும், ஏன்னாடா இனி வெளியில் சில அது தெரிஞ்சு கதைக்கக்கூடிய மாதிரி இனி வருதோ தெரியாது. ஒவ்வொரு நாளும் என்னென்ன பேசு பொருளாக இருக்கோ இலங்கையில், யாழ்ப்பாணத்தில், தமிழ் பிரதேசங்களில், அதை காட்டுறதுக்காக Jaffna Ruban சொல்லி ஒரு சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன். அது ஆல்ரெடி ஓப்பன் பண்ண விஷயம், அதுக்கு கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணுவோம்னு பார்க்குறேன். அது இந்த லிங்க் வந்து இந்த டெஸ்கிரிப்ஷனில் போடுறேன். உங்களால் முடிஞ்சால் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கும் அனுப்புங்க. ஏழுமானவரை நான் ஒரு ரிப்போர்ட்டை எடுத்து அனலைஸ் பண்ணி, டேட்டாவை எடுத்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கு ரிப்போர்ட்டாக தருவேன். உங்களுக்கு தெரியும் என்ற காணொலி பார்க்குறாங்களுக்கு ஏதாவது வேர்த்தாக இருக்கும் பார்த்தா உங்களால் முடிஞ்சால் அதுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. அது இந்த சப்ஸ்கிரைப் பட்டனும் வந்து நான் பின்னுக்கு இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுவேன். இப்போதைக்கு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.